வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். கேத்ரின் மெக்கஸ்கர் எழுதின குண்டலினி தியானம்.
ஆமா.
ஒரு தொழில்முறை ஓப்ரா பாடகிக்கும் பல்லாயிரம் வருஷங்கள் பழமையான ஒரு இந்திய தியான முறைக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க யோசிக்கலாம்.
அங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது.
ஆமா, அவங்க வேலையால ரொம்பவே சோர்ந்து போயிருந்தப்போ மெக்சிகோல ஒரு யோகா முகாம்ல இந்த குண்டலினி தியானத்தை முயற்சி செஞ்சிருக்காங்க. அது அவங்க வாழ்க்கையை மாத்தின ஒரு அனுபவமா இருந்திருக்கு.
ஒரு சக்தி வாய்ந்த அனுபவம்.
ஆமா, சோ இந்த பண்டைய பயிற்சி உண்மையிலே என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அவர் இந்த வேகமான உலகத்துல மன அழுத்தத்துல இருக்கிற உங்களுக்கு இது எப்படி உதவலாம்னு தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
ஆமா, அந்த ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமானது. குண்டலினிங்கிற வார்த்தைக்கே நேரடி அர்த்தம் அன்புக்குரியவரின் கூந்தலில் உள்ள சுருள் அப்படின்னு வரும்.
ஓ, அது ஒரு அழகான உருவகம்.
ரொம்ப அழகான உருவகம். நம்ம முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில ஒரு பாம்பு மாதிரி நம்மளோட படைப்பு சக்தி, அதாவது கிரியேட்டிவ் எனர்ஜி, சுருண்டு தூங்கிட்டு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை.
சரி.
அந்த தூங்கிட்டு இருக்கிற சக்தியை எழுப்பி அதை முழுமையா பயன்படுத்துறது தான் இந்த பயிற்சியோட மையப்புள்ளி.
இது ஏதோ புதுசா வந்த விஷயம் இல்லை இல்லையா?
இதோட வரலாறு ரொம்ப பழமையானதுன்னு புத்தகத்துல சொல்லியிருக்காங்க.
ஆமா, ரொம்ப பழமையானது. சுமார் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்டை இந்து இந்தியாவுல இது தோன்றியிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷமா இது ரொம்ப ரகசியமா.
ஆமா, ஒரு குரு தன் சீடருக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்கற விஷயமா தான் இருந்திருக்கு.
அப்போ எப்படி இது கலிபோர்னியா வரைக்கும் வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கு?
அதுக்கு காரணம் யோகி பஜன் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் தான் குண்டலினிய மேற்குலகத்துக்கு கொண்டு வந்தாரு.
யோகி பஜன்?
ஆமா, அவரோட கதையே ஒரு சினிமா மாதிரி இருக்கும். பஞ்சாப்ல ஒரு இளவரசரா பிறந்து பதினாறு வயசுலே குண்டலினில தேர்ச்சி பெற்றவர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது தன் கிராம மக்களை பாதுகாப்பா இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கார்.
ஓ, அப்படியா?
ஆமாம். அதுக்கப்புறம் கனடாவுக்கு குடிபெயர்ந்து அங்கிருந்து கலிபோர்னியாவுக்கு போனாரு. அப்போ அங்க ஹிப்பி கலாச்சாரம் உச்சத்துல இருந்துச்சு.
ஆமா, அந்த சமயத்துல.
ம் நிறைய இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தாங்க. நவீன வாழ்க்கையோட அழுத்தங்களை சமாளிக்க மக்களுக்கு ஒரு கருவி வேணும். போதைப் பொருளுக்கு ஒரு மாற்றா இது அமையும்னு அவர் நம்பினாரு.
சரி.
அதனாலதான் இந்த ரகசியமான கலையை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சாரு.
இது நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம்தான். ரகசியமா இருந்த ஒரு விஷயத்த பொதுவெளியில கொண்டு வரத்துக்கு நிறைய தைரியம் வேணும்.
நிச்சயமா. அவர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், நான் சீடர்களை சேர்க்க வரல, ஆசிரியர்களை உருவாக்க வந்திருக்கேன் அப்படின்னு தான்.
ஓ.
அதன்படியே ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்தார். அதனாலதான் இன்னைக்கு இது உலகம் முழுக்க பலருக்கும் எளிதா கிடைக்குது.
அந்த வரலாறு சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு ரகசிய போதனையிலிருந்து இன்னைக்கு கலிபோர்னியா வரைக்கும் பரவி இருக்குங்கிறதே பெரிய விஷயம். ஆனா அவங்க சொல்ற அந்த ஆற்றல், சக்தி இதெல்லாம் என்ன?
அது எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் ஒரு முழுமையான படம் கிடைக்கல.
புரியுது.
புத்தகத்துல சூட்ச்ம உடல், அதாவது சட்டில் பாடின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது நம்ம உடம்போட கண்ணுக்கு தெரியாத எலக்ட்ரிக்கல் வயரிங் சிஸ்டம் மாதிரின்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இத புரிஞ்சுக்க மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணும். முதல்ல நாடிகள்.
நாடிகள்.
நம்ம உடம்புல ரத்த நாளங்கள் மாதிரி ஆற்றல் பாயிரத்துக்கு ஆயிரக்கணக்கான பாதைகள் இருக்கு. அதுதான் நாடிகள். இதுல மூணு ரொம்ப முக்கியம். இடது பக்கம் போறது ஈடா. இது பெண் தன்மையையும் நிலவோட குளிர்ச்சியையும் குறிக்குது. வலது பக்கம் போறது பிங்களா. இது ஆண் தன்மையையும் சூரியனோட வெப்பத்தையும் குறிக்குது.
ஓகே, இது நம்ம மூளையோட இடது வலது பாகம் மாதிரி இருக்கே. ஒன்னு கலை சார்ந்தது, இன்னொன்னு தர்க்க ரீதியானதுன்னு சொல்ற மாதிரி.
அருமையான ஒப்பீடு. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான்.
அப்படியா?
ஆமா. இந்த இரண்டுக்கும் நடுவுல முதுகுத்தண்டு வழியா நேரா போறதுதான் சுஷும்னா. இதுதான் மெயின் ஹைவே.
ஓ, ஹைவே மாதிரி.
ஆமா, நம்ம எழுப்பின குண்டலினி சக்தி இந்த ஹைவே வழியா தான் மேல போகும். இந்த இடா பிங்களா ரெண்டும் சமநிலையில இருந்தாதான் சுஷும்னா வழி திறக்கும்.
சரி, அப்போ ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது விஷயம் சக்கரங்கள். இத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இத நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல் மையங்கள்னு சொல்லலாம். ஒரு பெரிய பில்டிங்ல இருக்கிற மாடிகள் மாதிரி யோசிச்சுக்கோங்க.
பில்டிங்ல இருக்கிற மாடிகளா? இது நல்லா புரியுற மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம முதுகுத்தண்டுல ஏழு முக்கியமான மாடிகள், அதாவது சக்கரங்கள் இருக்கு. மொத மூணு மாடிகள், அதாவது கீழ் முக்கோணம்னு சொல்லப்படுற சக்கரங்கள், நம்மளோட அடித்தளம் மாதிரி.
ம்.
நம்ம பாதுகாப்பு, உணர்ச்சிகள், தனிப்பட்ட சக்தி மாதிரி அடிப்படை தேவைகளோட இது சம்பந்தப்பட்டது.
அப்போ முதல்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல எல்லாத்தையும் சரி பண்ணாதான் பென்ட் ஹவுஸுக்கு போக முடியுங்கிற மாதிரி தானே?
ஹஹா, சரியா சொன்னீங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் சரியா இருந்தாதான் எனர்ஜி லிஃப்ட் மேல போகும்.
சரி.
மத்த நாலு சக்கரங்களும் அன்பு, பேச்சு, உள்ளுணர்வு, பிரபஞ்சத்தோட இணைப்பு மாதிரியான உயர்வான விஷயங்களோட தொடர்புடையது.
ஓகே.
குண்டலினியோட நோக்கம் இந்த சக்திய அடித்தளத்துல இருக்கிற மூல சக்கரத்திலிருந்து, அதாவது நம்ம வேர் மையத்திலிருந்து உச்சந்தலையில இருக்கிற சகசிரார சக்கரம் வரைக்கும் கொண்டு போறதுதான்.
ரொம்ப ஆழமான விஷயம். அப்போ இந்த மொத்த சிஸ்டத்தையும் இயக்குற எரிபொருள் எது? மூணாவது விஷயம் அதுதானே?
ஆமா, மூணாவது விஷயம் பிராணன். இது நம்ம சுவாசத்தின் மூலமா கிடைக்கிற உயிர் சக்தி.
உயிர் சக்தி.
புத்தகத்திலே இத ஒரு அருமான உதாரணத்தோட விளக்குறாங்க. நம்ம உடம்புல ரெண்டு விதமான காத்தோட்டம் இருக்கு. ஒன்னு அப்பானன், இது கீழ் நோக்கி போற ஆற்றல்.
சரி.
இன்னொன்னு பிராணன், இது மேல் நோக்கி போற ஆற்றல்.
சரி, ஒன்னு மேல போகுது, இன்னொன்னு கீழே வருது. இதனால என்ன நடக்கும்?
குண்டலினி பயிற்சியில நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த ரெண்டு எதிரெதிர் சக்திகளையும் நம்ம தொப்புள் கிட்ட சந்திக்க வைக்கிறோம்.
ரெண்டையும் ஒன்னா சேர்க்கிறோம்.
ஆமா, ரெண்டு குச்சிய ஒன்னா உரசினா எப்படி நெருப்பு வருமோ, அதே மாதிரி இந்த ரெண்டு ஆற்றலும் ஒன்னா சேரும்போது ஒரு வெப்பம் உருவாகுது.
அட
அந்த வெப்பம்தான் தூங்கிட்டு இருக்கிற குண்டலினி பாம்ப தட்டி எழுப்புது.
ஆடாடா, இப்பதான் இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது. நான் தியானம்னா அமைதியா கண்ணை மூடி உட்கார்றதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல.
ஆனா குண்டலினி இருக்கிற சக்திக்கு ஒரு முழுமையான ஒர்க் அவுட் கொடுக்கற மாதிரி இருக்க. புத்தகத்துல இது அஞ்சு தனித்தனி பாகங்களை பிரிச்சு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, இது வெறும் மனதை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்ல, ஆற்றலை ஒருமுகப்படுத்துற ஒரு அறிவியல். அதுல முதல் பாகம் ஆசனங்கள்.
யோகாசனங்கள்.
ஆமா, இது உடம்போல ஒரு இணைப்பை ஏற்படுத்த உதவுது. இது நம்மள பலருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா, இது யோகாவுல வர்றதான். ஆனா அடுத்ததுதான் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு, முத்திரைகள்.
கை சைகைகள்.
ஆமா, கை சைகைகள். நம்ம கட்ட விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்தா அது நம்ம மூளைக்குள்ள ஒரு சர்க்கியூட் உருவாக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம கைகளையே மனசுக்கான ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி பயன்படுத்துறதுங்கிற யோசனையே ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் இதோட சிறப்பு. மூணாவது பந்தங்கள், அதாவது உடல் பூட்டுக்கள்.
உடல் பூட்டுக்கள்.
இந்த வார்த்தைய கேட்டா கொஞ்சம் பயமா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப எளிமையானது. உடம்புல சில தசைகளை இறுக்கி பிடிக்கிறதன் மூலமா ஆற்றல் சிதறி போகாம அத மேல் நோக்கி செலுத்த உதவுது.
ஓகே. அடுத்தது சுவாசம். நெருப்பின் சுவாசம்னு பிரெத் ஆஃப் ஃபயர்னு ஒரு பயிற்சியை பத்தி படிச்சேன்.
ஆமா,
ரொம்ப வேகமா மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுறது. அந்த ஓப்பரா பாடகி அவங்களோட அபாரமான மூச்சு கட்டுப்பாட்டோட இதை செஞ்சப்போ எப்படி உணர்ந்திருப்பாங்கன்னு நான் யோசிச்சு பார்த்தேன்.
மிகச் சரியா சொன்னீங்க. இது பாடுறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு நெருப்ப உருவாக்குறதுக்கு சுவாசத்தை பயன்படுத்துற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
இது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்தி நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தும். இறுதியா ஐந்தாவது கூறு மந்திரங்கள்.
புனிதமான ஒலிகள்.
ஆமா, சத் நாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குண்டலினி மந்திரம். அதுக்கு உண்மையே என் அடையாளம்னு அர்த்தம்.
சத்நாம்.
இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஏற்படுற அதிர்வுகள் மனசுல இருக்கிற தேவையற்ற எண்ணங்களை குறைச்சு ஒரு ஆழமான அமைதியை கொடுக்குது. இந்த அஞ்சு விஷயமும் ஒன்னா சேரும்போது அதோட தாக்கம் பல மடங்கு சக்தி வாய்ந்ததா இருக்கு.
சரி, இந்த அஞ்சு விஷயங்களும் சேர்ந்த ஒரு சக்தி வாய்ந்த அனுபவத்தை கொடுக்குதுன்னு புரியுது. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில பரபரப்பா ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது எதுக்கு? ஒரு ஃபைனான்சியல் புரோக்கர் எதுக்காக இதை செய்யணும்?
நல்ல கேள்வி.
புத்தகத்துல சில அறிவியல் ஆதாரங்களையும் நிஜ வாழ்க்கை அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. அது உண்மையிலே நம்புற மாதிரி இருக்கா?
நிச்சயமா. புத்தகம் வெறும் நம்பிக்கையை மட்டும் சொல்ல, அறிவியலையும் பேசுது. எம்ஆர்ஐ, இஇஜி ஸ்கேன் மூலியமா செஞ்ச ஆய்வுகளை பத்தி குறிப்பிடுறாங்க.
ம்.
உதாரணமா, பல வருஷமா தியானம் செய்யற திபெத்திய துறவிகளோட மூளைய ஸ்கேன் செஞ்சு பார்த்தப்போ அவங்க மூளையில இன்சுலாங்கிற பகுதியில செயல்பாடு அதிகமா இருந்திருக்கு.
இன்சுலா.
இந்த பகுதி மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற இரக்க குணத்தோட எம்பத்தியோட தொடர்புடையது. இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம மனச நாமளே பயிற்றுவிச்சு இன்னும் இரக்கமுள்ளவங்களா மாற முடியும்னு காட்டுது.
அது அருமையான விஷயம். இன்னொரு ஆய்வு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. பேராசிரியர் ரிச்சர்ட் டேவிட்சன் செஞ்ச ஆய்வு.
ஆமா ஆமா.
தொடர்ந்து தியானம் செய்யறவங்களோட மூளையில இடது முன்மூளை புறணி பகுதியில செயல்பாடு அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அந்த பகுதி மகிழ்ச்சி, நேர்மறை எண்ணங்களோட சம்பந்தப்பட்டது.
ஆமா.
சுருக்கமா சொன்னா, தியானம் செய்யறவங்க சராசரியா மத்தவங்கள விட மகிழ்ச்சியா இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ரொம்ப குறுகிய கால பயிற்சியில கூட பெரிய மாற்றங்கள் தெரியுது. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வு நடத்துனாங்க.
ஓகே.
ஞாபக மறதி பிரச்சனை இருக்கிறவங்கள தினமும் வெறும் பதினோரு நிமிஷம் கீர்த்தன் கிரியான்னு ஒரு குண்டலினி தியானம் செய்ய வச்சாங்க.
வெறும் பதினோரு நிமிஷமா?
ஆமா. கொஞ்ச நாள்லயே அவங்களோட ஞாபக சக்தி அதிகரிச்சது, மன அழுத்தம் குறைஞ்சது, மனநிலையிலையும் நல்ல முன்னேற்றம் தெரிஞ்சது.
வெறும் பதினோரு நிமிஷத்துலயா? இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா ஒரு சந்தேகம், அமைதியா இருக்கிற எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் மனசுக்கு நல்லது தானே?
சரி.
இந்த குண்டலினி பயிற்சியில அப்படி என்ன தனித்துவம் இருக்குன்னு புத்தகம் விளக்குதா?
நல்ல கேள்வி. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் அமைதியா உட்கார்றது மட்டும் இல்ல. இதுல இருக்கிற ஆசனம், மூச்சு பயிற்சி, மந்திரம், முத்திரைன்னு அந்த அஞ்சு கூறுகளோட கலவை தான் முக்கியமான காரணம்.
அந்த கலவை தான் முக்கியம்.
ஆமா. இது உடம்பு, மனசு, ஆற்றல்னு எல்லா மட்டத்திலையும் ஒரே நேரத்துல வேலை செய்யுது. அதனால தான் இதோட விளைவு ரொம்ப ஆழமானதாவும் வேகமானதாவும் இருக்கு. வெறும் ரிலாக்ஸ் பண்றதுக்கும் உங்க சிஸ்டத்தையே ரீவயரிங் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான்.
அந்த நிஜ வாழ்க்கை அனுபவங்கள் தான் இதை இன்னும் நம்பகத்தன்மையா மாத்துது. புத்தகத்துல வர்ற மார்த்தாங்கிற ஒரு கலைஞர், அவங்க அப்பா மேல இருந்த பல வருஷ கோபத்தை ஒரு தியான பயிற்சியில வெளியேத்தினதா சொல்றாங்க.
ஆமா.
அது ரொம்ப உருக்கமா இருந்துச்சு.
ஆமா. அதே மாதிரி ஹன்னாங்கிற ஒரு உளவியலாளர் ஒரு மோசமான உறவு முறிவிலிருந்து மீண்டு வர குண்டலினி எவ்ளோ உதவியா இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
மாட்டுங்கிற ஒரு இசைக்கலைஞர் அவரோட இசை வாழ்க்கையையே முடிக்கக்கூடிய ஒரு காயத்திலிருந்து மீண்டு வரார்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது சைமன்கிற அந்த நிதித்துறை தரகரோட கதை தான்.
ஆமா, அது சுவாரஸ்யமானது.
ஒரு தியான பயிற்சிய பங்குச்சந்தையோட மாற்றங்களை கணிக்கிற உள்ளுணர்வை அதிகப்படுத்திக்கிறதுக்கு பயன்படுத்துறாருங்கிறது இந்த பண்டைய கலையை எப்படி நவீன தேவைகளுக்கு பயன்படுத்தலாங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
கரெக்ட்.
இது ஏதோ சாமியார்களுக்கு மட்டும் உரிய விஷயம் இல்ல, நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களோட அன்றாட பிரச்சனைகளுக்கும் இது ஒரு தீர்வா இருக்க முடியும்னு காட்டுது.
நிச்சயமா. அந்த கதைகள் மூலமா ஆசிரியர் சொல்ல வர்றது அதுதான். உங்க தொழில் எதுவா வேணா இருக்கலாம், உங்க பிரச்சனை எதுவா வேணா இருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மூல சக்திய தட்டி எழுப்பும்போது அதை சமாளிக்கிற ஆற்றலும் தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, குண்டலினிங்கிறது நம்மளோட படைப்பு ஆற்றலை எழுப்ப உதவுற ஒரு பழமையான, ஆனா எல்லோராலையும் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி.
ஆமா, எல்லோராலையும் அணுகக்கூடியது.
இதுல இயக்கம், சுவாசம், ஒளி எல்லாம் ஒன்னு சேர்ந்து வேலை செய்யுது.
இத பத்தி ஒரு தவறான கருத்து இருக்கு. இது திடீர்னு ஒரு பெரிய சக்தி வந்து நம்மள ஆபத்துல மாட்டி விட்டுரும்னு சிலர் நினைக்கிறாங்க.
ஆமா, அந்த பயம் பலருக்கு இருக்கு.
ஆனா இந்த புத்தகம் அதை தெளிவா மறுக்குது. இது ஒரு படிப்படியான பாதுகாப்பான விழிப்புணர்வு பயணம்னு ஆசிரியர் விளக்குறார்.
ஆமா, இது ஒரு பட்டாம்பூச்சி கூட்டுப்புழுவிலிருந்து மெதுவா வர்ற மாதிரி ஒரு இயற்கையான மாற்றம். திடீர்னு ஏற்படுற ஒரு வெடிப்பு இல்ல.
சரி.
இதோட பலன்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறது, மன தெளிவை கொடுக்கறதுங்கிற அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட நன்மைகள்ல இருந்து ஆரம்பிச்சு, வாழ்க்கையோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறது, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய இணைப்புல நாம இருக்கோம்னு உணர்றது வரைக்கும் போகுது.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களை ஒரு சிந்தனையோட விட்டுட்டு போறோம். இந்த புத்தகம் நம்மளை எப்படி பார்க்க சொல்லுதுன்னா, நாம ஒவ்வொருத்தரும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன மாடல்.
ஒரு மைக்ரோகாசம்.
ஆமா, ஒரு மைக்ரோகாசம் அப்படின்னு சொல்லுது. இது இப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்க வெளியில சந்திக்கிற சவால்கள் சரி செய்யப்பட வேண்டிய வெளிப்புற பிரச்சனைகளா இல்லாம, உங்களுக்குள்ளேயே சமநிலைப்படுத்தப்பட வேண்டிய ஆற்றல் நிலைகளா இருந்தா எப்படி இருக்கும்?
ஹம்.
வெளியில இருக்கிற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கிற சமநிலையின்மையோட பிரதிபலிப்பா இருந்தா?
ம். ஆழமான கேள்வி.
உங்களை இந்த உள்ளுக்கு விருந்து ஒரு பெரிய ஆளா பார்க்காம இந்த பிரபஞ்ச நடனத்தோட ஒரு பகுதியா பார்க்க ஆரம்பிச்சா உங்களால எதை அடைய முடியும்? யோசிச்சு பாருங்க.